வந்து வாங்கிக்கப்பா. தேன் சிட்டில் முதல் சுற்று. தேன் சிட்டு இரண்டாக ஓடி இருக்கிறது, தட்டாஞ்சிட்டு இரண்டாக ஓடி இருக்கிறது. தேன் சிட்டில் முதல் சுற்று பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர். பரிசு வழங்குபவர்கள் எம் ஜி வி அறிவுச்செல்வன் அம்மா பேரவை, எம் சலீம் கம்பம் நகர் கழக துணை செயலாளர். கொடுப்பவர் தேனி வடக்கு மாவட்ட கழக செயலாளர், ஆற்றல் மிக்க செயலாளர் மாமா காசிமையன் அவர்கள். அவங்க வரல, ஆமா பரிசு கொடுத்து விட்டு.
அடுத்து அடுத்து அடுத்து
இரண்டாவது பரிசு தேன் சுட் தேன் சுற்றில் முதல் சுற்றில் இரண்டாவது பரிசு S M S brothers Kanyasri Surulipatti. பரிசு வழங்குபவர்கள் எம் ராம்கி கே கே பட்டி பேரூர் கழக இணை செயலாளர் மற்றும் இளம்பெண் இளைஞர் பாசறை செயலாளர் we Madhusudhanan. பரிசு வழங்குகிறார் நமது மாவட்ட கழக செயலாளர் மாமா காசிமயன் அவர்கள். ராமி போயிட்டு போயிட்டு
லே மோனியா லே மோனியா.
எது கே கே பட்டி பராசக்தி கே கே அவர்களின் சார்பாக அருண் வாங்கி வழங்கி கொண்டிருக்கிறார். பரிசு வழங்கக்கூடிய மாடு வெற்றி பெற்ற மாடு வெண்டி வெண்டி முத்தையா மலையன் சிறைப்பாறை. மூன்றாவது பரிசு வழங்குபவர்கள் we Senthilkumar மற்றும் யோகா எம் கங்குலி. இல்ல ஆமா கொடுத்து விடுங்க, ஆள் வரல ஆள் வரல கொடுத்து விட்டுருங்க கொடுத்து விட்டுருங்க.
அஞ்சு. ஆ அடுத்து அடுத்து.
தேன் சிட்டில் முதல் சுற்றில் நான்காவது பரிசு. தேன் சிட்டில் முதல் சுற்றில் நான்காவது பரிசு நமது வெற்றி சின்னமான குக்கர் பெற்ற சாரதி சிவா கே எம் பட்டி வந்து பூமாலை துண்டு வாங்கிக்கப்பா. Kambam Prathap K M Patti சாரதி சிவா வந்து பூமாலை துண்டு வாங்கிக் கொள்ளுங்கள்.
ம்
அடுத்து ஐந்தாவது பரிசு தேன் சிட்டு ஐந்தாவது பரிசு.
அடுத்து
தேன் சிட்டில் முதல் சுற்றில் ஐந்தாவது பரிசு வெற்றி துண்டு பூமாலை M R Rajadurai. M R Rajadurai தேன் சிட்டில் முதல் சுற்றில் ஐந்தாவது பரிசு பூமாலை துண்டு. தேன் சிட்டில் இரண்டாவது சுற்றில் முதல் பரிசு இந்த பரிசை வழங்குபவர்கள் தேனி நகர் கழக செயலாளர் விஜயராஜன், டி ரமேஷ் வழக்கறிஞர். தேன் சுற்றில் இரண்டாவது சுற்றுக்கான முதல் பரிசினை வழங்குபவர்கள் தேனி நகர் கழக தெற்கு செயலாளர் விஜயராஜன் மற்றும் டி ரமேஷ் வழக்கறிஞர். மாடு வெற்றி பெற்ற மாடு சுருளிப்பட்டி எம் ஆர் ராஜதுரை, வாழக்காய் வியாபாரி அமரன் அறிவழகன் இணைந்து வெற்றி பெற்ற மாடுகள். கருப்பூர் வீராசாமி வீரையா சேர்வை, கருப்பூர் வீரையா சேர்வை வந்து தேன் சுற்றில் இரண்டாவது சுற்றில் முதல் பரிசு தேனி நகர் கழக தெற்கு செயலாளர் விஜயராஜன் மற்றும் டி ரமேஷ் வழக்கறிஞர் இணைந்து வழங்கியது. தேன் சுற்றில் இரண்டாவது சுற்று இரண்டாவது பரிசு வெற்றி பெற்ற மாடு இளங்கோவன் ஆர்மி அனுந்தம்பட்டி. இந்த பரிசை வழங்குபவர்கள் மக்கள் செல்வர் ஆட்டோ ஓட்டுநர் அணி யு ஜெகதீஷ். பரிசுடியா போ பரிசு.
அடுத்து
அடுத்த பரிசு தேன் சீட்டில் மூன்றாவது சுற்று பரிசு வழங்குபவர்கள் T Kubendran, M C Malaichamy, Vendi Muthaiah துணை, மகிந்த் மாயா கூடலூர். இந்த பரிசை வழங்குகிறார். இந்த பரிசை பெற்றுக் கொள்பவர் நமது கூடலூர் நகர் கழக செயலாளர் எம் பி கௌதம் வழங்குகிறார். தேனி நகர் கழக தெற்கு செயலாளர் அண்ணன் விஜயராஜன் அவர்கள். இதில் நான்காவது பரிசு வெற்றி பெற்ற மாடு பாலூத்து சின்னசாமி, வேப்பம்பட்டி பட்டு அம்மா நண்பர்கள் பாலூத்து. மல்லம்மாள் துணை பிச்சைமணி நினைவாக ஸ்வீட் ரஞ்சித் மாயத்தேவர் நினைவாக வெற்றி பெற்ற ஆனமலைப்பட்டி. பூத்துண்டு வாங்கிட்டீங்களா போமா? முதல் பரிசு மாடாருங்க. இந்த பரிசை வழங்குபவர்கள் வெற்றி பெற்ற மாடு வெண்டி முத்தையா மலையன் சிறைப்பாறை. இந்த பரிசை வழங்குபவர்கள் பி சுரேஷ், மாநில மாண இளைஞரணி இணை செயலாளர் மற்றும் கூடலூர் நகர்கழக செயலாளர் எம் பி கௌதம் மற்றும் உத்தமாவளி ஒன்றிய செயலர் சி சிவா அவர்கள். அடுத்த இரண்டாவது பரிசை வழங்குகிறார் நமது யு ஜெகதீஷ், மக்கள் செல்வர் ஆட்டோ உரிமையாளர், நமது கம்பம் ஒன்றிய ஓட்டுநர் அணி ஒன்றிய செயலாளர் அவர்கள் இப்போது இரண்டாவது பரிசினை வழங்குகிறார்கள். P Murthy, P Ramu, A Krishnan, E Rajangam, Anusiya இவர்களுடன் நமது மக்கள் செல்வர் ஆட்டோ உரிமையாளர் யு ஜெகதீஷ், கம்பம் ஒன்றிய ஓட்டுநர் அணி ஒன்றிய செயலாளர்.
பரிசு பெறுபவர்கள் எப்பா பரிசு யாருப்பா?
வாங்கப்பா, வந்து மாட்டுக்காரங்க பரிசு வாங்கி போங்கப்பா.
உப்பார்வெட்டி, உப்பார்வெட்டி கௌசிக் மகாதேவ்.
ஏய், பேர் நான் வருப்பா, எழுதி வச்சதான் அவனுக்கு சொல்ல முடியுமா? அப்பா சொன்னது நாங்க ரெண்டாவது Upparpatti Kaushik Mahadev, M S Ramdev, Mariya Pillai M S மூன்றாவது பரிசு, பூஞ்சிட்டு மூன்றாவது பரிசு வழங்குகிறார் கே மாவட்ட தலை அவை மாவட்ட அவைத்தலைவர் கே ராஜு மற்றும் வர்த்தக அணி மாவட்ட செயலர் ஆர் விஜயன், மாணவர் அணி மாவட்ட செயலர் ஜே பாண்டியன். வெற்றி பெற்ற மாடு M S Maripillai, M S Ramnath, M S Kaushik Mahadev. வெற்றி பெற்ற மாடு.
கொஞ்சம் பின்னாடி தள்ளு.
நான்காவது பரிசினை நமது வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்துடன் பூமாலை வெற்றி பெற்ற மாடு ராம்கி ராம்கி கே கே பட்டி பேரூர் கழக இணைச்சல் ராம்கி அவர்கள் இந்த பரிசை வழங்கி விடுங்கள். கூடலூர் பி எஸ் முருகன், சவுந்தரா நினைவாக வனராஜ் கூடலூர். சுருளிப்பட்டி சோனை முத்தையா துணை, மேலூர் அழகர் கௌசி. அடுத்தபடியாக வழங்குகிறார் வைரவ பாண்டியன், ஆண்டிப்பட்டி கடமலை மயிலை ஒன்றிய செயலர் வைரவ பாண்டி.
எப்பா
கே கே பெட்டி கௌசிக் மகாதேவ் பொன்மேல் மருதுபாண்டி வெள்ளாளத்தேவர் பரிசை வழங்குகிறார்கள். நமது பேரூர் கழக செயலாளர் தனபால் மற்றும் கம்பம் ஒன்றிய இணை செயலாளர் நாணேசன் ஆர் நாணேசன் அவர்கள். வாழக்கா வியாபாரி அறிவழகன், மர அருவமில் வைரவன் கூடலூர் எம் ஆர் துறை இணைந்து நான்காவது பரிசு நமது வெற்றி சின்னமான குக்கர் சின்னமும் பூமாலை துண்டும் வழங்குகிறார்கள். எம் பாலன் பி சிலம்பரசன்.
இந்த வாரியா வாரியா
வாங்கி வாங்கிக்கங்க. மூணாவது குக்கர் இருக்குங்க, ரெண்டு குக்கர் இருக்கு, கொடுத்து கொடுத்துடலாம். பொன்வீரன்
கரிச்சா என்னடா பிரச்சனை? யாரா யாரா?
சுருளிப்பட்டி ரஹீம் ராவத்தார் வாங்க, வந்து மாலை துண்டு இப்ப வாங்கிங்க. வீடியோ பார்த்து பரிசு வழங்கப்படும். இந்த பரிசை ரஹீம் ராவத்தரோட கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன், மரமில்லு வைரவன், எழுபத்தஞ்சு பேர் எழுதிக்கிங்கய்யா. சாட்டா சொல்ற பரிசு சொல்ற ஒரு ஆள் தெரியுது. மாட்டுக்காரங்க வந்து ஒரு இதுக்கு ஐம்பது பேர் எழுதி வச்சுக்கீங்க. பொன்வீரன் கிஷோர் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன் முருக்கோடை இந்த பரிசை வழங்குகிறார். தேனி மாவட்டத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் வி காசிமயன், எளிமையின் சிகரம் பண்பாளர் எங்களது கருப்பு வைரம் வி காசிமயன் அவர்கள் முதல் பரிசினை வழங்குகிறார்கள். இரண்டாம் ஆண்டு மாபெரும் வெற்றி நடை ஓட்ட இரட்டை மாட்டு வண்டி எல்லை முதல் பரிசினை வழங்குகிறார் நமது மாவட்ட கழக செயலாளர் எளிமையின் சிகரம் பண்பாளர் வி காசிமயன் அவர்கள் முதல் பரிசினை வழங்குகிறார்கள். போட்டோம், வாங்க கொடியேற்றி விட்டுருவோம்மா.
இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுத்த கம்பம் ஒன்றிய கழக செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் எனது அருமை மாப்பிள்ளை அம்மா ரமேஷ் அவர்களுக்கு மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அம்மா ரமேஷுடன் இணைந்து அயராது பாடுபட்டு மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு சுருளிப்பட்டி சுருளிப்பட்டி கிராமத்து மக்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரேஸ் மாட்டு வண்டி வீரர்களுக்கும், காவல் எங்களுக்கு உதவி செய்த காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாடு வளர்ப்போர் சங்கம் தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் எங்களோடு வருகை தந்து சிறப்பு செய்துள்ள நகர்கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் அனைவருக்கும் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அண்ணன் பிறந்த நாளை முன்னிட்டு சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்த அவர் அனைவருக்கும் மீண்டும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நாளைய முதல்வர் அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் ஏற்பாடு செய்த எங்களது அருமை தோழர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கம்பம் ஒன்றிய அம்மா ரமேஷ் அவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வடக்கு மாவட்ட செயல் வீரர் வி காசிமாயன் அவர்கள் இதோ பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேனி வடக்கு மாவட்டம்.
லே சரண, அந்த குக்கரை வாங்குடா, குக்கரை வாங்குடாய்.
பூஞ்சிட்டா பூஞ்சிட்டு நாலாவது பரிசு குக்கர் இதோ பி எஸ் முருகன் சவுந்தரநாராயணன் அவர்களுக்கு தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் வி காசிமாயன் அவர்கள் இதோ பரிசினை வழங்குகிறார்கள். நான்காவது பரிசு குக்கர் என்டிபட்டி பவி வசந்த் கம்பம் பிரதாப் அவர்களுக்கு தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் செயல் வீரர் வி காசிமாயன் அவர்கள் இதோ பரிசினை வழங்குகிறார்கள். இதேபோல் அவர்கள் இதோ பரிசினை வழங்கி மாட்டு வண்டி உரிமையாளர்களை கௌரவப்படுத்துகிறார்கள். இவன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேனி வடக்கு மாவட்ட
வாஞ்சிட்டு போட்டியில்
வான்சிட்டு போட்டியில் நடைபெற்ற போட்டியில் இரண்டாவது பரிசு கே எம் பெட்டி சிவா மற்றும் கம்பம் Prathap நண்பர்கள்.
கம்பம் Prathap இல்ல
பஞ்சாயத்து இல்லப்பா, கொடுத்து விடுங்க. இரண்டாம் பரிசு.
ஏய் அப்படியே நில்லுப்பா, சேர்ந்துருப்பா. சரி வா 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 வா. அடுத்து வாங்கிட்டு பாரு என்னாண்டு. அடுத்து மூணாவது பரிசு கொடு.
மூன்றாம் பரிசு கே கே பெட்டி சிவா, எங்க இருந்தாலும் மேடைக்கு வருவோம்.
ஏய் இந்த இருக்கா பண்றா.
எவ்வளவு?